ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீஷாய நமோ நமக.
சாயனம். ஓம் அகத்தீசாய. இந்த சத் சச்சங்கத்தில் வந்து அகத்திய பெருமான் வந்து ஒரு சீடர் கிடைச்சாலும் உயர்வாக கிடைச்சா இந்த சச்சங்கத்துக்கு வெற்றின்னு சிவமகா வாலைச்சித்தர் சொன்னாங்க.
ம் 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 ம்
ஒரு சீடர் வந்து இவர் வந்து கரூரில் இருக்கார்.
ம்
இவர் வந்து ஒரு சபைக்கு ஐயாக்கிட்டையும் அகத்திய பெருமான்கிட்டையும் அனுமதி கேட்டு நிற்கிறாங்க.
ம் சரி சரி.
அவங்க
பேர் என்ன பேர்?
காமேஸ்வரன்.
காமேஸ்வரன். சரி சரி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. அவர் அவர் தொடர்பாளர். சரி. இப்போ இதை கேட்ட உரைகள்லேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? இப்போ நிகழ்த்தின உரைகள், சபையோட யூடியூப் சேனலை எல்லாம் பார்த்துருப்பிய, உங்களோட ஒரு எளிமையான கருத்து ஒன்று ரெண்டு வரிகளில் சொல்லுங்கள் போதும்.
ம் பார்த்துருக்கேங்க ஐயா. வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிச்சு, அவ்வளோதான்.
புரிஞ்சுக்கிட்டாங்களா? ரைட். அதான் வாழும் கலைன்னு சொல்லுதாங்க. ஆனால் உண்மையான வாழும் கலை இங்கே இருக்குது. இறைவனே சொல்லக்கூடிய கலை, சித்தர்கள் சொல்லக்கூடிய கலை, அற்புதமான விஷயம்.
அதான் உல கலியுகம் அழியா மாற்றம் மாற்றத்திற்காக யுக மாற்றத்தை செய்யணும்.
யுக மாற்றத்துக்கு பிரபஞ்சத்துக்கு செய்யணும் உயர்வான விஷயங்கள். அகத்திய பெருமான் திருவடியிலே சமர்ப்பணம் பண்ணிடுவோம். ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
இன்புற்று வாழ்க. அகத்தியத்தை எண்ணினால் ஜெயம், அகத்தியத்தை பின்தொடர்ந்தால் ஆனந்தம் நிச்சயம் என்னும் தாரக மந்திரத்தை அற்புதமான உயர்நிலை கொண்ட மந்திரமாய் ஏற்றிருக்கின்ற பிரபஞ்ச மகா சபைதனிலே அற்புதமான கிளை சபை ஆசான் என்னும் நிலை கொண்டு கொங்குதேய மண்டலமதிலிருந்து பல்வேறு சீடர்களை தன்னுடைய உடல் உழைப்பால் தன் நாவிலிருந்து வரக்கூடிய சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக ஏற்று அவன் அனுக்கிரக நிலையோடு தன் நாவிற்குள்ளிருந்து வருகின்ற அற்புத இறை உபதேச நிலைகளால் பல்வேறுபட்ட சீடர்களை சபை நாடி வந்து அமர வைத்து உண்மையான ஞான நிலைக்குரிய வளர்நிலை உயர்நிலை யுகமாற்ற நிகழ்வினை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய சீடருக்கு அகத்தியன் ஆசி வழங்கி ஏற்றம் பெறுகின்ற அற்புதமான நிலை எங்கிருந்து வருகின்றது? ஒருவன் இறங்கு நிலை நோக்கி செல்கின்ற பொழுது, இரக்க நிலை நோக்கி செல்கின்ற பொழுது தன்னை தாழ்த்தி கொள்பவன் பிரபஞ்சத்தில் உயர்த்தி வைக்கப்படுகின்றான் என்னும் தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட வாழும் வாழ்வியல் உண்மை கலைதனை உண்மையாய் கற்றுக் கொடுக்கக்கூடிய அற்புத சபை நாடி வந்த கிளை சபையினுடைய சீடனாக பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆசான் என்னும் நிலை பெற்று சிவத்தின் ஆற்றலோடு இணைந்த அற்புதமான கணங்களின் ஆற்றலை எல்லாம் தன்னகம் தாங்கி அமர்ந்திருக்கக்கூடிய வாழும் ஆசானின் சீடனாக அகத்தியன் உம்மை ஏற்றுக்கொள்கின்றோம் மகிழ்வோடு என்று அகமகிழ்வடைகின்றோம் யாம்.
அகத்தீசாய நமக.
வாழும் குருவினுடைய அற்புதமான திருவடிகளை இறுக பற்றுகின்றவன் பிரபஞ்சத்தின் பிடியிலிருந்து சற்றும் தளராது அவனை இறுக பிடித்து பிரபஞ்சம் அழைத்துச் செல்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆனந்தம் என்னும் சொல்லுக்கு எடுத்துக்காட்டாய் விளங்கும் சபை இது. சித்தனுடைய நகைப்பு கலந்த உரை, சித்தன் உரைக்கின்ற பொழுது அகத்தியன் இணைந்து நகைக்கின்ற நிலை, இது எங்கும் காணா உயர்நிலை என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபைதனில் சிவகூரை தலமதில் அமர்ந்திருக்கின்ற பொழுதும் சரி, சகடைதனில் பயணப்பட்டு வருகின்ற பொழுதும் சரி, சித்தனும் சித்தன் இல்லாளும் மழலையும் இச்சீடனும் அத்தகைய சகடையை ஓட்டுகின்ற பாம்பாட்டி சித்தன் அருள் பெற்ற அத்தகைய பாலகனும் ஒன்றாய் அமர்ந்து வருகின்ற சீடர்களெல்லாம் புன்னகைத்து நகைப்போடு ஆனந்த கூத்தலிட்டு வருகின்ற அற்புத நிலை பெற்ற சபை இச்சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சகடைதனிலே முதன்முதலாக சித்தனோடு சீடனோடு இணைந்து வருகின்ற சீடன் கூறினான், வருகின்ற பொழுது கூறினான், என்ன சிரிப்பு சிரிக்கின்றார் அகத்தியனை சுமந்திருக்கும் அகத்தியன் என்று. அந்த சீடன்தான் உரைத்தான் சித்தனிடம், அகத்தியன் எவ்வாறு அத்தகைய புன்னகை பூக்கின்ற வார்த்தைகளை உதிர்த்து விளையாடி வருகின்றீர்கள் சித்தனே என்று உரைத்தான். அதற்கு சித்தன் கூறினான், சிரிப்பதற்கென்று சகடையை ஓரமாக நிறுத்தி நாங்கள் சிரித்துவிட்டு செல்வோம் என்று உரைத்தான்.
ஓம் அகத்தீசாய.
உண்மையாய், ஏனெனில் சகடையை இயக்குபவனும் சிரிக்கின்றான், உடனிருக்கும் சிவமகா வாலைச்சித்தன் என்னும் பேராற்றல் கொண்ட சிவம் பிரபஞ்சமே சிரிக்கின்றது. அகத்தியன் உள்ளிருந்து சிரிக்கின்றான், உடன் எல்லோரும் சிரிக்கின்ற பொழுது சகடை தடுமாறக்கூடாதல்லவா, ஓரமாய் நிறுத்திவிடு சீடனே, சிரித்துவிட்டு பின் செல்லலாம் என்று கூறி அழைத்து செல்லக்கூடிய ஆசான் அமர்ந்த சபை எம் சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அங்கு ஆனந்தத்திற்கு பஞ்சமில்லை, அகத்தியத்திற்கு பஞ்சமில்லை, ஞானத்திற்கு பஞ்சமில்லை. சொல்லிக் கொடுக்கின்ற வாழும் குருவிற்குள்ளிருந்து எழுகின்ற சூட்சம நூலிலிருந்து வருகின்ற உபதேச நிலைகளுக்கு பஞ்சமில்லை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பஞ்சமே இல்லாத சபையில் வந்து பிரபஞ்சம் இருக்கின்றது என்று உணர்ந்து வருவோன் பஞ்சபூதத்தை கட்டுப்படுத்தும் ஆற்றலை பெறுகின்றான் என்று அகத்தியன் உரைத்து அகமகிழ்ந்து சீடனாக ஏற்று நீ ஒரு கோமாதா பூஜை கண்டு அற்புதனாய் வாழும் மகா சித்தனோடு இணைந்து பணியாற்ற அற்புத ஆசி கொடுத்து அகத்தியன் மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.